நான் vattilappam செய்கிறதுக்காக இந்த கித்துள் வெல்லம் எடுத்திருக்கிறேன். நீங்கள் வேணுமென்னு சொன்னால் இதுக்கு பதிலாக கருப்பட்டியும் எடுத்துக்கொள்ளலாம். இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் 500 கிராம். இதில் வந்து அரைவாசி தான் இன்றைக்கி நான் எடுக்க போகிறேன். அதாவது 250 கிராம் வெல்லம் எடுத்திருக்கிறேன். இந்த மாதிரி பாதி பாதியாக இருக்குது. இதில் வந்து ஒரு பாதியை நான் இப்போ எடுத்திருக்கிறேன். அதை வந்து ஒரு கத்தியால் இந்த மாதிரி சின்ன சின்ன துண்டுகளாக வந்து வெட்டி கொள்ள வேணும். முதல்ல இந்த மாதிரி சின்ன சின்னதாக வெட்டிட்டு இதை வந்து இப்போ நாங்கள் கரைச்சி எடுத்துக்கொள்ள வேணும். அதுக்கு வந்து நான் ஒரு சின்ன பாத்திரத்தில் வந்து இந்த வெல்லத்தை கொட்டிட்டு அதுக்குள்ளே வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்துருக்கிறேன். தண்ணி வந்து ஆகலும் கணக்க விடக்கூடாது, சும்மா ஒரு கொஞ்சம் விட்டால் காணும். ஏன்னு சொன்னால் ஹீட்டரை இந்த சர்க்கரையும் கரைஞ்சி வர இப்போ இந்த ஆகலம் தண்ணியாக போடும். சர்க்கரையை வந்து இன்னும் கொஞ்சம் சின்னதாக வெட்டினீங்கன்னு சொன்னால் சீக்கிரமாகவே கரைஞ்சிடும். நான் வந்து கொஞ்சம் பெருசாக வெட்டினபடியாக கொஞ்சம் லேட்டானது கரையிறதுக்கு. இப்போ வந்து நாங்கள் கரைச்சி வச்சிருக்கிற அந்த சர்க்கரை தண்ணியை வந்து ஒரு கிண்ணத்துக்குள்ளே வடித்து எடுத்துக்கொள்ளுவோம். இது வந்து என்னத்துக்காக வடிக்கிறதுன்னு சொன்னால் சில நேரம் அந்த சர்க்கரைக்கு வந்து ஏதாவது டஸ்ட்டுகள் இருக்கும், அதுக்காக தான் வடித்து எடுத்துக்கொள்கிறது. சில பேர் வந்து இதை கரைக்காமல் கரட் சுரண்டுற இதில் வந்து சுரண்டியும் இந்த சர்க்கரையை வந்து சேர்த்து கொள்ளுவினாம். நீங்கள் அப்படியும் செய்து கொள்ளலாம். டஸ்ட்டுகள் இல்லாத சர்க்கரைன்னு சொன்னால் அப்படியும் செய்து கொள்ளலாம். இப்போ வந்து இந்த சர்க்கரை தண்ணியை நல்லா ஆற விடுவோம். இதில் வந்து கொஞ்சம் கூட சூடு இருக்கக்கூடாது. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த சர்க்கரை தண்ணி வந்து நல்லாவே ஆறிட்டுது. இதில் வந்து கொஞ்சம் கூட சூடே இல்லை. இப்போ அது வந்து நல்லா திக்காகவும் வந்துருக்குது. இங்கால வந்து 5 முட்டை எடுத்துருக்கிறேன். அதுக்குள்ளே வந்து அந்த வெடுக்கன்னு சொல்லி தானே அந்த வெள்ளை மாதிரி இருக்கும், அதை எடுத்துட்டு எடுத்து வச்சிருக்கிறேன். அதை கண்டிப்பாக எடுக்க வேணும். இல்லைன்னு சொன்னால் பிறகு வட்டலப்பத்தில் அந்த வெடுக்கு மணம் அடிக்கும். இங்கால வந்து 300 மில்லி லிட்டர் தேங்காய் பால் எடுத்திருக்கிறேன். இது வந்து கடையில் வாங்கின டின்னில் வர தேங்காய் பால் தான். நல்ல திக்கான தேங்காய் பால். நீங்கள் வந்து தேங்காயை பிழிஞ்சும் எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் தேங்காய் பால் வந்து நல்லா திக்காக இருக்க வேணும். இப்போ வந்து இந்த vattilappam எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாம். நான் வந்து இன்றைக்கு ஒரு எலக்ட்ரிக் பீட்டர் தான் எடுத்துருக்கிறேன். நீங்கள் வந்து கையாலையும் அடித்து கொள்ளலாம். கையால் அடிக்கிறது ரொம்பவே நல்லா. நான் வந்து கொஞ்சம் சுகத்துக்காக இந்த எலக்ட்ரிக் பீட்டர் எடுத்திருக்கிறேன். முதல்ல வந்து நாங்கள் எடுத்து வச்சிருக்கிற முட்டையை அடித்து கொள்ளுவோம். முட்டையை வந்து இதுக்குள்ளே போட்டுட்டு நான் வந்து இந்த எலக்ட்ரிக் பீட்டரில் அடிக்கிறபடியால் வந்து ஒரு நிமிஷம் வந்து அடித்து கொள்கிறேன். அதுவும் வந்து நல்ல லோவான ஸ்பீடில் விட்டு தான் அடித்து கொள்ள வேணும். அதே மாதிரி நீங்கள் கையால் அடிக்கிறீங்கன்னு சொன்னால் ஒரு 2 நிமிஷம் வந்து அடிச்சிங்கன்னு சொன்னால் காணும். அந்த முட்டை வந்து நல்லா மிக்ஸ் ஆனாலே காணும். அது வரைக்கும் அடித்து கொள்ளலாம். கண்டிப்பாக வந்து எலக்ட்ரிக் பீட்டர் யூஸ் பண்ணும்போது நல்ல ஹை ஸ்பீடில் வைக்கக்கூடாது. இருக்கிறதுலையே நல்ல லோவான ஸ்பீடில் வச்சுக்கொள்ள வேணும். இப்போ வந்து முட்டையை மிக்ஸ் பண்ணியாச்சு. இனி வந்து நாங்கள் ஏற்கனவே கரைச்சி வச்சிருக்கிற அந்த சர்க்கரையை வந்து இதுக்குள்ளே சேர்த்து கொள்ளுவோம். அதையும் சேர்த்துட்டு இதை வந்து கலந்து கொள்ளுவோம். இதுவும் வந்து அதே மாதிரி நல்ல லோவான ஸ்பீடில் தான் வச்சுக்கொள்ள வேணும். சர்க்கரையும் அந்த முட்டையும் வந்து மிக்ஸ் ஆனாலே போதும். அது வரைக்கும் மிக்ஸ் பண்ணி கொள்ளுவோம்.
இப்போ வந்து சர்க்கரையும் முட்டையும் நல்லா வந்து மிக்ஸ் ஆகிட்டுது. இனி வந்து நாங்கள் எடுத்து வச்சிருக்கிற தேங்காய் பாலை வந்து இதுக்குள்ளே ஊற்றிட்டு அதையும் வந்து நல்ல வடிவாக கலந்து கொள்ளுவோம். இது வந்து இவ்வளவு நேரம் தான் அடிக்கணும் அப்படியெல்லாம் வந்து கணக்கு கிடையாது. நீங்கள் வந்து இது எல்லாமே அந்த மிக்ஸ் பண்ணுற வரைக்கும் வந்து அடிச்சிங்கன்னு சொன்னாலே காணும். இப்போ வந்து சிறிதளவு உப்பு சேர்த்துக்கொள்கிறேன். அதோட வந்து ஏலக்காய் தூள் வந்து 3/4 தேக்கரண்டி சேர்த்திருக்கிறேன். கருவாத்தூள் வந்து அரை தேக்கரண்டி சேர்த்திருக்கிறேன். அதோட வந்து வெனிலா எசன்ஸ் வந்து அரை தேக்கரண்டி சேர்த்திருக்கிறேன். இது எல்லாத்தையும் வந்து சேர்த்துட்டு திரும்பவும் வந்து இதை ஒரு தடவை நல்ல வடிவாக கலந்து கொள்ளுவோம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாமே வந்து மிக்ஸ் பண்ணியாச்சுது. நான் வந்து இப்போ திரும்ப வந்து கையால் ஒரு தடவை இதை வந்து மிக்ஸ் பண்ணிக்கொள்கிறேன். ஏன்னு சொன்னால் அந்த சர்க்கரை வந்து அடியில் கரையாமல் இருந்தது, அதால் வந்து கையாலேயும் ஒரு தடவை மிக்ஸ் பண்ணியிருக்கிறேன். இப்போ வந்து நான் இந்த மாதிரி ஒரு சில்வர் பாத்திரம் எடுத்திருக்கிறேன். அதுக்குள்ளே வந்து நான் கலந்து வச்சிருக்கிற அந்த கலவையை வந்து ஊற்றிக்கொள்கிறேன். இதை வந்து நாங்கள் இப்போ அவிச்சு எடுக்க வேணும். அதுக்காக நான் ஏற்கனவே புட்டு அவிக்கிற பாத்திரத்தில் வந்து தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சிருக்கிறேன். இப்போ இந்த கிண்ணத்தை இந்த மாதிரி ஒரு அலுமினிய பேப்பரால் நல்ல வடிவாக மூடிக்கொள்ளுவோம். அதுக்கு பிறகு வந்து ஒரு ரப்பர் பேண்ட் இருந்துச்சுன்னு சொன்னால் அதால் வந்து நீங்கள் கவர் பண்ணி கொள்ளலாம். இல்லைன்னு சொன்னால் ஏதாவது மூடி இருந்தாலும் நீங்கள் இதை மூடிக்கொள்ளலாம். மூடிட்டு அது பிறகு வந்து ஸ்டீமரில் வச்சு அவிய விடுவோம். இப்போ வந்து இதை வச்சுட்டு மூடி ஒரு 40லேருந்து 50 நிமிடம் வரைக்கும் அவிய விடலாம். இது வந்து அவியக்குள்ள அடுப்பு வந்து நடுத்தரமான ஹீட்டில் இருக்க வேணும். நான் வந்து அவிய விட்டு 50 நிமிடத்துக்கு மேலே ஆகுது. நான் வந்து இப்போ இதை திறந்து பார்க்க போகிறேன் அவிஞ்சிட்டுதான்னு சொல்லி. இந்த மாதிரி ஒரு குச்சியால் நடுவில் குத்தி பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒட்டாமல் வந்துச்சுதண்டா நல்லா அவிஞ்சிட்டுதான்டா அர்த்தம். இப்போ வந்து இது நல்லாவே அவிஞ்சிட்டுது. நான் வந்து இதை இப்போ எடுத்து ஆற வைக்க போகிறேன்.
நல்லா தானே இருக்கு. அவங்களுக்கு நாம தானே கூட நிக்கணும். அவங்க எவ்வளோ அழகா கூட்டிட்டு வந்திருக்காங்க.
இதை வந்து நல்லா இப்போ வந்து ஆற விட வேணும். இது ஆறுறதுக்கு எப்படி கிட்டத்தட்ட 2 மணி நேரத்துக்கிட்ட எடுக்கும் நல்லா ஃபுல்லாக வந்து ஆறுறதுக்கு. அது வரைக்கும் நாங்கள் வெயிட் பண்ணலாம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்லாவே ஆறிட்டுது. அந்த சர்க்கரையின் தண்ணி எல்லாமே சைடில் வந்துருக்குது. இதை வந்து இப்போ நான் இன்னொரு பாத்திரத்தில் மாற்றிட்டு உங்களுக்கு காட்டுறேன். உண்மையிலேயே ரொம்ப சூப்பராக வந்துருந்துச்சு. இப்போ வெட்டி காட்டுறேன் எப்படி இருக்குதுண்டு, எவ்வளோ சாஃப்டாக இருக்குதுன்னு பாருங்க நீங்களே. இதை வந்து நாங்கள் இப்படியே சாப்பிட்றத விட ஃப்ரிட்ஜுக்குள்ளே வந்து ஒரு 2லேருந்து 3 மணி நேரம் வச்சுட்டு நல்லா குளிரானது பிறகு சாப்பிட்டோம்னு சொன்னால் ரொம்பவே சுவையாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குமான்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிவிடுங்க. மீண்டும் வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான யூஸ்ஃபுல்லான வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். பாய் பாய்.